ஜெர்மனியில் ஒரு ஆளை மீட் பண்ணினான். ஸோ அவர் ஜெர்மனிக்கு வந்து சில பல மாதங்கள் தான் ஆகுது. அவர் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு என்ற ஒரு Okay Tamil Nadu.
வரேன் Tamil Nadu. So chance and card கிடச்சதுனால.
Hi hello வணக்கம் அன்புறவுகளே. இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னால், நான் ஜெர்மனியில் ஒரு ஆளை மீட் பண்ணினான். ஸோ அவர் ஜெர்மனிக்கு வந்து சில பல மாதங்கள் தான் ஆகுது. அவர் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு என்ற ஒரு ஒரு வேயை வந்து சூஸ் பண்ணி ஜெர்மனிக்கு வந்திருக்கார். ஸோ அவர் அவர் எப்படி ஜெர்மனிக்கு வந்தார், அவர் என்னென்ன மாதிரியான ஒரு முறையை சூஸ் பயன்படுத்தினவர், இந்த நாட்டில் வந்து எப்படி அவர் சர்வே பண்ணுறாருன்னு சொல்லி நான் அவர்கிட்ட இந்த வீடியோ மூலமாக எடுக்க போகிறேன். ஸோ நான் அவருக்காக தான் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அவர் வந்ததும் நான் இந்த வீடியோவை ஃபுல் காணொலியோட உங்களுக்கு ஃபுல்லாக பதிவிடுறேன். ஸோ ஆஸ் யூஸ்வல் நான் உங்களுக்கு சொல்கிற விஷயந்தான், நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் தாங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமர்த்தி வச்சுருந்தீங்கன்னா இந்த வீடியோ அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். யூடியூப் சேனல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து சேர்க்கும் நோட்டிஃபிகேஷனாக. ஸோ நீங்கள் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக நிறைய தகவல்கள் நான் போடுறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வெளிநாட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு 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 வேயை சூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு வேறொரு முறையில் வர்றதை விட இந்த மாதிரியான ஒரு இதில் வர்றீங்கன்னா நீங்கள் லீகலாக ஒரு நாட்டுக்கு வந்து விசாவோட வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீதியில் தான் நான் இவரை நான் சந்திக்கும் பொழுது நான் இவர்கிட்ட கேட்டேன். நான் ஸோ அவர் அதுக்கு வந்து கொஞ்ச நாள் டைம் எடுத்து அவருக்கு ஃப்ரீயான டைமே எனக்கு ஒதுக்கி தந்தவர். ஸோ நான் அவங்கள வந்தோடனே நான் உங்களுக்கு வீடியோவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி என்ன மாதிரி விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஹாய் பிரதர், வணக்கம்.
ஹலோ, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கிறீங்க? நான் உங்களை லாஸ்ட்டாக கதைச்சோடனே நான் நினைச்சேன் நான் வந்து இந்த வீடியோ ஒர்க்காக எடுத்து சொல்ல வேணும்னு சொல்லி.
ம்
பிறகு நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, எப்படி உங்களோட பேர்?
ஆ என் பேர் முத்துராஜ். நான் வந்து சென்னையிலேருந்து வரேன், தமிழ்நாடு.
ஓகே, தமிழ்நாடு. ஆ
நான் ஸோ சான்ஸ் அண்ட் கார்ட்டு கிடச்சதுனால ஜெர்மனிக்கு வந்தது.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஸோ வேலை இங்கே என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நிறைய இருக்குன்றதுனால இங்கே தேடி வந்தேன் நான்.
நீங்கள் முதல்ல எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் உங்களுக்கு தெரிஞ்சது, இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது நம்ம ஜெர்மனுக்கு போகலாம்னு சொல்லி எப்படி உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சது இந்த வாய்ப்பு?
ஆம், நான் கண்டினியூஸாக ஆக்சுவலாக ஜெர்மனியை பற்றி நியூஸில் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ நியூஸில் பார்ப்பீங்க ஊரில் ஜெர்மனியில் என்ன நடக்குது.
பா ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஏன்னா ஜெர்மன் லாங் ஜெர்மன் லாங்குவேஜ் நான் படிக்க ஆரம்பித்தப்போ ஜெர்மன் நியூஸ்லாம் பார்க்க ஆரம்பித்தேன்.
ஆ
அப்போ தான் வந்து இந்த கார்டு வந்து இந்த- இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டுன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்றது நியூஸில் படிக்க தெரிஞ்சுது. ஜூன் இருபத்தி நாலு அப்போ, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இம்ப்ளிமெண்ட்டே பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வரப்போகுதுன்ற மாதிரி கேள்விப்பட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஸோ கேள்விப்பட்டிருந்தேன். ஆ
அப்போ இருபத்தி நாலு அப்போ நான் வந்து நியூஸ் படிக்கும்போது ஒரு ஜூன் மாசத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆ ஓகே.
இருபத்தி நாலுல.
ஆ
அதுக்கப்புறம் சில பேர் அதை அதில் ட்ரை பண்ணி அவங்க போன இதெல்லாம் பார்த்தது, அவங்க போக முடியுது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் உள்ளே போயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் கிடச்சிது.
போகலாம்.
அதனால நம்மளும் ஓரளவு நம்ம ஜெர்மன் கம்பெனியில தான் வேலை செஞ்சிருந்தோன்றதுனால நானும் ட்ரை பண்ணலாம்ன்ற.
அப்போ நீங்கள் சென்னையில் வந்து ஜெர்மன் கம்பெனியில் வேலை செஞ்சு கொண்டு வந்தீங்க.
ஆமாம், நான் ரெண்டு ஜெர்மன் கம்பெனி ரெண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்
ரெண்டுமே German based German M N Cs.
Okay. இப்போ இந்த இதுக்கு வர்றதுக்கு என்ன தகமை தேவை, என்ன குவாலிஃபிகேஷன் தேவை நார்மலாக?
ஆக்சுவலாக ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கிரிட்டேரியா இருக்குது.
ஓகே.
எப்படி சொல்லணும் என்றால், இப்போது உங்களோட வயசு, உங்களோட படிப்பு, அப்புறம் உங்களோட அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ்.
ம் அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ்.
ஸோ இது மூணுமே ரொம்ப முக்கியம். இன்னொன்று அதுக்கு அடுத்தது அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மொழி. நீங்கள் லாங்குவேஜ் படிச்சிருந்தீங்க, ஜெர்மன் நல்லா பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே கிடைக்கும்.
அது இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி. மேக்ஸிமம் எத்தனை ஏஜ் வயசுக்குள்ள இருக்காங்க போடலாம்?
இப்போ பொறுத்த வரைக்கும் நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க போட்டால் அது வரைக்கும் அவங்களுக்கு பெனிஃபிட்டு.
பெனிஃபிட் இருக்கு.
நாற்பத்தஞ்சுக்கு மேலேயும் போடலாம்.
ஆ
ஆனால் இங்கே உடனே வந்து அவங்க இப்போ நாற்பத்தஞ்சு வயதுன்னா அங்கே ஒரு பெரிய லெவலில் மேனேஜர் அந்த மாதிரி தானே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களால இங்கே வந்து உடனே அந்த மாதிரியான லெவலான வேலையெல்லாம் செய்ய முடியாது.
யா
ஸோ ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் ஒர்க்கெல்லாம் பண்ணி ஒரு பார்ட் டைம் வேலையெல்லாம் எடுத்துட்டு கடைசியாக தான் நீங்கள் வந்து உங்களுக்கான ஜாபை தேடுறதுக்குன்னு கொஞ்சம் டைம் கால அவகாசம் எடுக்கும்.
பண்ணீங்க. ஆனால் இப்போ நான் கேட்குற என்னென்னா, நார்மலாக நாங்கள் இப்போ என்ன வேலை செஞ்சு இல்லாட்டி என்ன படிச்சிருக்கிறார்கள் இந்த சான்ஸுக்கு அப்ளை பண்ணா எதண்டாலும் ஓகேயா, இல்லாட்டி இதுக்கண்டு ஸ்பெஷல் ஸ்பெஷலாக ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து படிப்புன்றது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
நீங்கள் மினிமம் வந்து பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும்.
பேச்சுலர் டிகிரி மினிமம்.
இளங்கலை கட்டம், இளங்கலை ப பட்ட படிப்பு சொல்லுவாங்க இதுல பேச்சுலர்ஸு.
ஆமாம் ஆமாம். பேச்சுலர்ஸ் படிச்சிருக்கணும்.
பேச்சுலர்ஸ்ல நீங்கள் எந்த இது எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், ஐடி எது பண்ணியிருந்தனாலுமே உங்களுக்கு அட்வான்டேஜ் தான்.
எது ஆ
அது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீ அந்த நீங்கள் படிச்சிருக்கிற அந்த பி காலேஜ் வந்து ஜெர்மனியோட அந்த இதோட மேட்ச் ஆகணும். இங்க இருக்கிற யூனிவர்சிட்டி வந்து அக்ரி பண்ணணும்.
அக்ரி பண்ணணும். ஓகே
இதோ இது ஜெர்மன் யூனிவர்சிட்டிக்கு ஈக்குவலான யூனிவர்சிட்டியில நீங்க சென்னையிலயோ மற்ற இடங்கள்ல எங்க படிச்சிருக்கீங்களோ அந்த யூனிவர்சிட்டி வந்து ஜெர்மன் எம்பசினால அங்கீகரிக்கப்படணும்.
ஓகே
அப்போது மட்டும்தான் அந்த டிகிரியும் அவங்க அங் அங்கீகரிச்சுப்பாங்க.
ஓகே. இப்போ ஆ
இப்ப நான் படிச்சது சத்யபாமா, அந்த இது வந்து இதுல அங்கீகரிக்கிறாங்க, சென்னையில இருக்கு.
சென்னையில் சென்னையில் இருக்கு. இப்போ நார்மலாக நாங்கள் கேட்குற இப்போ இலங்கையில் இருக்கிறாங்க தானே, இப்போ நாங்கள் இலங்கையில் இருக்கிறார்கள் வந்து பேச்சுலர் படிக்கிறார்கள், ஒரு இதுக்கு வந்து இந்த இதுக்கு அப்ளை பண்ண முடியுமா இல்லாட்டி என்ன மாதிரி?
ம் ம் அதுதான் பண்ணலாம், யாருனாலும் பண்ணலாம்,
பண்ண பண்ணலாம். என்ன பேச்சுலர் படிச்சது சப்போஸ் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி
முக்கியமா அந்த கம்பேரிசன் நீங்க செக் பண்றதுக்கு அனபின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு.
ஓகே.
அந்த அனபின்ல நீங்க எந்த கண்ட்ரின்னு போட்டு இது ஜெர்மனில எந்த டிகிரிக்கு சமமானது அப்படின்றத நீங்க அனபின் அப்படின்ற ஒரு லிங்க்ல நீங்க படிக்கலாம், பார்க்கலாம்.
சம ஓகே, நான் அதை போடுறேன். ஓகே, அது மூலமாக இது செய்யலாம்.
ஆ
இப்போ என்னென்னா, இப்போ நானும் வெளிநாடு வரைக்கும் ஒரு நாங்கள் நினைப்போம் தான், வெளிநாடு வந்தால் நல்லா உழைக்கலாம், ஒரு பெரிய ஒரு கனவு தான் கண்டுட்டு வரோம்.
ஆ ஆமா.
நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஃபீலிங்? வெளிநாடு ஜெர்மனி வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது?
ஆம், நம்ம நான் சென்னையில இருந்து வர்றதுனால நம்மளோட அங்க வாழ்ந்த சூழ்நிலையும் இங்கேயும் பார்க்கும்போது இது கொஞ்சம் சூழ்நிலைகள் நல்லா இருக்கும்.
ம்
ரோடு கிளீனா நீட்டா அந்த இதெல்லாம் இருக்கும்.
ரோடு யா பேசிக்கான இது.
இன்னொன்று கிளைமேட்டு கிளைமேட்டும் வந்து நல்லா இதுவாக இருக்கும்.
ஆ. ம்
அப்புறம் இங்கே பொறுத்த வரைக்கும் அந்த வேலைன்னு அந்த ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்கு, அது இங்கே நிறையவே கொடுப்பாங்க.
எக்ஸ்பர்ட் யா, அது நம்மட ஊரில் கிடைக்கிற கிடையா
நம்ம ஊர்ல அது ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
மாறும்,
இங்க பொறுத்த வரைக்கும் அது சமம், எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாருமே ஒரே மாதிரியான.
சமமாக இருக்கும், சமமாக. அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா பார்க்குறீங்க என்ன?
ஆமா ஆமா, அது நல்ல பண்பு இல்லை, முதல்ல பேசிக்கான மனித பண்பு இல்லை, அது
யா யா பேசிக்கான ஒரு நல்ல பண்ணு யா. அது இங்கே உண்மையில நீங்கள் எங்கே போனாலும் முதலாவது உங்களுக்கு எந்த ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய இடத்த எல்லாம் கொடுத்து சரியாக தான் செய்வாங்க.
கொடுப்பாங்க. ம்
நீங்கள் இங்கே வந்த உடனே உங்களுக்கு இந்த சாப்பாடுகள், இந்த இடங்கள், அதை எப்படி உங்களுக்கு சர்வே பண்ணீங்க?
<laughs> ஆக்சுவலா இப்போ வந்து நம்மளுக்கு இங்க நான் இங்க வரும்போது எனக்கு இங்க இந்தியனோட ஃபுட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது ஐடியா இல்லை.
ம்
ஆனா அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இவங்களெல்லாம் பார்க்கும்போது நிறைய கோயில்கள்லாம் இங்க இருக்குதுன்னு இங்க வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆமாம்.
இங்க ஹம் டெம்பிளா இருக்கட்டும், முருகன் டெம்பிளா இருக்கட்டும், இப்போ அப்புறம் சிவன் டெம்பிள் டார்ட்முண்ட்ல இருக்கிறது எல்லாமே போயிட்டு வந்தேன்.
யா மு ஆ
ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாவே இருந்தது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம எல்லாருமே தமிழ் பேசுறவங்க தான் அங்கே நிறையா.
தமிழ் பேசையா
ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்த மாதிரி, ஏன்னா எல்லா தமிழ் எழுத்துக்கள், ஆள் பேசுறது தமிழ் அப்படின்னும் போது இங்கே வந்து தமிழ் நாட்டுக்குள்ளே போன மாதிரி தான், ஒரு கோயிலுக்குள்ளே போன மாதிரி தான் எனக்கு இருந்தது.
ஒரு ஃபீலிங்காக இருந்தது,
அது ஒரு அது ஒரு நல்ல விஷயம். முதல்ல கொஞ்சம் எல்லாமே வெள்ளை ஆட்களா பார்த்துட்டு திடீர்னு நம்ம ஆட்களை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும்ல, அது
சந்தோஷம் இருக்கு. யா, அது உண்மைதான். நான் கூட உங்களை கோயிலில் தானே கண்டேன். ஆ கோயிலில் தானே கண்டேன்.
ஆஹ் அதுதான் திருவிழா அப்போதானே.
யா, இங்கே வந்து அதோண்டு திருவிழா டைம்லயா, திருவிழா டைமில் கூடுதலாக பார்த்தா எங்கட ஆக்களை கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கும்.
ம்
அப்புறம் இப்போ நீங்கள் ஜெர்மனிக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
நான் இப்போ வந்து மூணு மாதம் கரெக்டா முடிஞ்சிருச்சு, மூணு மாதத்துக்கு மேல ஆகுது.
மூன்று மாதம் ஆகுது. மூணு இந்த மூணு மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு மாதிரி அஹ், உங்களோட இது எல்லாத்தையும் ஓகேயா வந்துட்டா உங்களோட வேலைகள் இல்லாட்டி இதெல்லாம்?
ஆஹ் வேலைகள் கொஞ்சம் இப்போ கிடைக்கிறது கஷ்டம்.
ஆ
ஆக்சுவலா நான் வந்தது ஏப்ரல் மாசம் வந்தேன் கடைசியில.
ஏப்ரல். ஆ
அப்போ வந்து இப்போ அப்ளை பண்ணும்போது மற்றவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியா வேலை கிடைச்சது.
ஆ உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஆ
ஆனா அதுக்கப்புறம் இப்போ நான் இந்த வந்த உடனே நம்ம சிட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று பண்ணணும், அன்மெல்டுங்கன்னு சொல்லுவாங்க.
யா ம்
அது பண்ணும்போது அதுக்கே இங்கே இந்த நான் இருக்கிற சிட்டியில வந்து ஒரு மாசம் அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு மாசம், அதெல்லாம் முடிச்சு அந்த டாக்ஸ் ஐடி அந்த இதெல்லாம் வாங்கினா மட்டும்தான் வேலையே செய்ய முடியும்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் கிடைச்சி, அதுக்கு அடுத்த ரெண்டு வாரத்துல தான் எனக்கு எல்லாம் கிடைச்சிது.
ஆ ம்
அதுக்கப்புறம் நான் வேலைக்கு அப்ளை பண்ணும்போது கிடைக்கல.
கிடைக்கல. ஆ
கொஞ்சம் பார்ட் டைம் ஜாபு இப்போதைக்கு கொஞ்சம் இதுதான்.
ம்
ஃபுல் டைம் ஜாபும் நான் அப்படியே அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது கிடை அதுக்கும் இங்கே கொஞ்சம் லாங்குவேஜ்ன்றது தேவைப்படுது.
யா, கொஞ்சம் பேசிக்கான ஒரு மொழி இருந்தால் நல்லது.
மொழி தேவைப்படுது.
ஏன்னா இங்கே எல்லா இடமும் கதைக்க வேண்டிய இருக்கும்.
ஆமா. இன்னி
ஆனால் மொழி இல்லாமல் போகிற வேலைகளும் இருக்கும். ஆனால் மொழி கண்டிப்பாக ஒரு முக்கியம் தானே இந்த நாட்டுக்கு.
ஆமா.
ம்
இப்போ நீங்க இங்க இருக்கிற எந்த ஒரு அரசு ஆபீஸ் அலுவலகத்துக்கு போகணும்னாலும் உங்களுக்கு கண்டிப்பா அவங்களோட மொழி, அலுவல் மொழின்றது டாய்ஷ் தான்.
ம் ம் கம்யூனிகேட். யா,
ஸோ அந்த டாய்ஷை நீங்க படிச்சுட்டு வர்றது தான், ஏன்னா அவங்க அதுதான் பேசுவாங்க. அதுல நம்ம நம்ம இன்னொரு நாட்டுக்குன்னு வரும்போது அந்த மொழி, அந்த கலாச்சாரம், அதையும் அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்றதும் அப்படித்தானே அப்படித்தானே ஃபாலோ பண்ணணும் நம்ம வந்திருக்கோம்.
நல்லது. யா யா அது சரி. நார்மலாக நீங்கள் இப்போ ஒரு வேறு நாட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் ஒரு இங்கிலீஷில் கதைச்சி கொஞ்சம் சர்வே பண்ணலாம்.
ம்.
ஆனால் ஜெர்மனை பொறுத்தளவில் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கதைக்க மாட்டாங்க.
<laughs> கதைக்க மாட்டாங்க.
அது அவங்கள இருக்கிற ஒரு பொதுவான விஷயம்.
ஆமா. பொதுவான இது.
அது நான் நான் பர்சனலாக நான் அனுபவிச்சிருக்கிறேன். நான் ஒரு பேங்குக்கு போயிருக்கேன்.
ஆ, ஆமா.
வந்த புதுசில் பேங்க் புத்தகம் ஓப்பன் பண்ண போனால் நம்மளுக்கு கதைக்க தெரியாது.
ஆ.
ஸோ நான் வந்து இங்கிலீஷில் தான் கதைச்சேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அவங்க வந்து கதைக்கே இல்லை. நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, இங்கிலீஷில் டச்சில் தான் கதைக்கணும், ப படிக்கணும் அப்படி இப்படின்னு.
ம்.
அப்போ நான் கதைச்சிட்டு கடைசியாக ஏழாதுன்ற கட்டத்தில் ஓகே இங்கிலீஷில் பதில் சொல்கிறான்.
<laughs>
அப்படி இங்கே வந்து அந்த மொழிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னாடா அவங்கள பொறுத்தளவில் நாங்கள் அவங்களோட நாட்டுக்கு வாரோம், மொழியை கண்டிப்பாக படிக்கணுமென்ற ஒரு இதில் தான் அந்த இதை பார்ப்பாங்க.
ம். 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 அதுல தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
சார்
ஆனா முடியாதவங்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
பண்ண
யாரும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே நான் பேசாம இருக்க போறது இல்லை. எனக்கு இப்ப ஜெர்மன் தெரிஞ்சதுன்னா நான் கண்டிப்பா பேசதான் போறேன்.
யா கண்டிப்பாக கம்யூனிகேட் பண்ணலாம். யா,
நம்ம அந்த அதை நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம், பேசுறோம், முடிஞ்ச அளவு பேசுறோம்னாலும் அவங்க ஹெல்ப் பண்றாங்க. இங்க உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் தெரியலனாலும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க. இங்கே ஹெல்ப் பண்ணுவாங்க.
அதுவும் ஆஹ்
அந்த ஹெல்பிங் மைண்ட் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும் பொதுவாக.
இருக்கு.
யா யா இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் விசா தந்துருக்குறாங்க?
ம். அந்த இது இப்போ இது சான்சன் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வருட விசா,
ஒரு வருட விசா. இந்த ஒரு வருடம் முடிய நீங்கள் மாற்றலாம்.
ஒரு வருடம் முடியறதுக்கு மாத்தலாம். ஆனா இதுல முக்கியமான விஷயமே பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ள நீங்க வேலை எடுக்கணும், ஃபுல் டைம் வேலை எடுக்கணும்.
அதாவது ஏதாவது ஒரு வேலை எடுக்கலாமா, இல்லாட்டி நீங்கள் என்ன?
ஆஹ் அப்படி ஏதாவது ஒரு வேலைன்னா உங்களுக்கு அந்த ஃபுல் டைம் இதுவே கொடுத்தாலும் உங்களை வந்து இங்க விசா மாத்த மாட்டாங்க, நிரந்தரமா வச்சுக்க முடியாது.
ஆமாம், நிரந்தரமாக வச்சிருக்கீங்களா? ஓகே.
நீங்க என்ன இப்போ நான் எனக்கு மெக்கானிக்கல் பேக்ரவுண்டு, ஸோ மெக்கானிக்கல்னா நான் அதுலயே நான் என்ன மெக்கானிக்கல் ஜாபே ஏதாவது எடுத்தேன்னா மட்டும்தான் எனக்கு வீசாவோ இதுவோ எல்லாமே மாற்றி என்னை இதுக்கு கொண்டு வருவாங்க.
ம் மாற்றி தருவோம். ம்
இப்போ அமேசானு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து லாஜிஸ்டிக்ஸ், வேர் ஹவுஸ், அது வந்து அன்ஸ்கில்டு. இவங்க கேட்கறது இந்த வீசா முக்கியமான சாராம்சமே வந்து ஸ்கில்டு லேபர்ஸ்.
ஸ்கில்லோட. ஓகே,
இவங்க இல்லை நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளை கூப்பிடுறாங்க. ஸோ அந்த வேலைக்கு நம்ம போகும்போது தான் அவங்க வந்து அதை அங்கீகரிச்சு நம்மளுக்கு இங்க இருக்கிறதுக்கான இதையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க.
கொடுக்குறாங்க. ம் யா
மற்றபடி நீங்க பார்ட் டைம் ஜாபோ இதுவோ இல்லை உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபுல் டைம் ஜாபோ எடுத்தீங்கன்னா அங்க நீங்க ஆமா நீங்க உங்களுக்கான விசாவை மாத்த மாட்டாங்க, மாத்த இயலாதுன்னு சொல்லுவாங்க.
ரினியூ பண்ண மாட்டேன், மாற்ற மாட்டாங்க. இப்போ நான் என்னடா பிரதர், இப்போ இந்த விசா வந்து நாங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த வெப்சைட்டில் எந்த இதில் போய் நாங்கள் செய்ய முடியும்?
ஆக்சுவலா நீங்க வந்து இப்போ நான் சென்னையில அப்ளை பண்ணும்போது இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா மேக் it ஜெர்மனின்னு ஒரு வெப்சைட் இருக்கு.
ஓ, மேக் it Germany, okay.
அதுக்குள்ள போனீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்றதை போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
நீங்க அந்த ஒரு ஊரை செலக்ட் பண்றதை பொறுத்து அது அதுக்கேற்ற மாதிரி உங்களோட எம்பசி எங்க இருக்கு, இல்லைன்னா விஎஃப்எஸ் போகணுமா, எல்லாமே அதுலயே இருக்கும்.
ஆ அதில் இருக்கு.
இது முதல்ல கொஞ்சம் கடினமா இருந்தது. ஏன்னா முதல்ல நீங்க அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும் ஸ்ட்ரெயிட்டா எம்பசிக்கு, உங்களோட பேர் இதெல்லாம் போட்டு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முதல்ல அது பண்ணணும் எம்பசில.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க வந்து அது வந்து ஒரு கியூல போய் நிற்கும்.
ம் அப்ளை பண்ணியிருப்பாங்க.
நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதுல உங்களோடதும் ஒரு கியூல போய் நிற்கும்.
நிற்கும் நிற்கும்.
அந்த கியூல எப்போ உங்களது உங்களோட டேர்ம் வருதோ அந்த டைம் தான் உங்களுக்கு மெசேஜ் மெயில் வரும், இந்த மாதிரி நீங்க வந்து ஸ்லாட் புக் பண்ணுங்க அப்படின்ற வரும்.
ம் ஆ
அப்போ நீங்க எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துட்டு போகணும்.
எடுத்துகிட்டு போகணும்.
இப்போ அதை கொஞ்சம் எளிமையாக்கியிருக்காங்க, எல்லாமே ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க.
ஆன்லைன்லேயே செய்யக்கூடிய மாதிரி ஃபுல்லாக.
எல்லாமே நீங்க ஒரு வாட்டி நீங்க உள்ள போயிட்டு எல்லாமே அவங்க கேட்குற இது எல்லாமே ஃபில் பண்ணி உள்ள கொடுத்துட்டீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் அதுல ஏதாவது பிழை இருந்ததுன்னா அது ஒரு திருத்துறதுக்கு திருத்து எத்தனை வாட்டி அவங்க என்னென்ன பிழைகள்னு சொல்லி திரும்ப ஒரு மெயில் அனுப்புவாங்க.
ம் ம் ஆ
திரும்ப அந்த பிழை எல்லாத்தையும் திருத்தி நீங்க அனுப்பினீங்கன்னா அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வந்து விஎஃப்எஸ்லயோ இல்லை ஜெர்மன் எம்பசிலையோ கொடுக்க சொல்லுவாங்க.
கொடுக்கு.
கொடுத்தா அங்கே ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி நடக்கும்.
ம்
எதுக்காக போறீங்க, ஏன் இங்க இல்லாம அங்க போறீங்க, சில கேள்விகள் கேட்பாங்க.
ஆ
ஸோ அதெல்லாம் முடிச்சு நீங்க இதெல்லாம் பண்ண இது இந்த காரணத்துக்காக தான் போறேன்னு அவங்களுக்கும் அது கன்வீனியன்ட்டா கன்வின்ஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களோட விசாவை அப்ரூவ் பண்ணி ஒரு ரெண்டு வாரத்துலயோ நாலு வாரத்துலயோ அது ஊரை பொறுத்து மாறும்.
ஊரை பொறுத்து மாறும்.
இப்போ இந்தியாலேயே சென்னைக்கு ஒரு சென்னைக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள வருது, வட இந்தியாவெல்லாம் ஒரு நாலு மாசம் ஆறு மாசம் ஆகுது.
ம் ஆ அப்படி இடத்துக்கு இடம் இடத்துக்கு இடத்துக்கு மாறுபடும்.
ஒரு ஒரு இடத்துக்கு இடம் மாறுபடும். அப்போ ஸ்ரீலங்காலையும் எப்படி என்று எனக்கு தெரியல.
ஓ, அது சில நேரம் நான் நான் நினைக்கிறேன் மூன்றுலேருந்து ஆறு மாதம் எடுக்கும்.
ஆஹ் அவ்வளோ நாள்.
நார்மலாகவே ஒரு ப்ரெஷர் வந்து இப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது இப்படியான டைம் தான் எடுக்கும். ஏன்டா அவங்க டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்து இது செய்கிறது. நான் வந்து நம்மளோட சேனலில் வந்து ஏற்கனவே இந்த மேக் it in ஜெர்மனியில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன்.
ஆ
அதாவது இப்படி ஒர்க் விசாவில் வர்றது. ஸோ உங்களோட பதிவை வந்து நான் பார்த்ததில் எனக்கு பிடிச்சிருந்தது ஏண்டா நீங்கள் கதைக்கிற தமிழ் பிடிச்சிருந்தது முதலாவது. தமிழ்நாடு சென்னையிலேருந்து ஆமாம் பிடிச்சிருந்தது.
அப்படியா?
ஏன்னா நீங்கள் சுத்த தமிழில் கதைக்கிற இது.
ஆ
பிறகு வந்து நான் நீங்கள் எப்படி ஒரு சான்ஸில் வந்துறீங்க, இதை உங்களை மூலமாக வீடியோ எடுத்தால் நம்மளோட ஆட்கள் சரி இந்தியாவிலேயோ இல்லாட்டி எங்கே இருக்கிறவங்களோ பார்த்து அப்ளை பண்ணி பிரியோசனப்படட்டுமென்று தான் நான் யோசித்தேன். நான் அதான் உங்கள்கிட்ட டைம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி எடுத்தது. ஸோ நீங்கள் இந்த மலைக்குலையும் நீங்கள் எனக்கு வந்து இந்த டைமை ஒதுக்கி உங்களுக்கு ஒரு ட இப்போ உங்களுக்கு கூட ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஸோ நீங்கள் அதுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல வேணும்.
ஒரு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ
இதுக்கு மேலேயும் வரத்துக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. இன்னொன்று, சில பேர் திரும்பியும் போயிருக்காங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் என்றால் திரும்பவும் போயிருக்காங்க.
ஆ இங்கே வந்து போயிருக்காங்க. ஓகே.
அவங்க வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜாப் அப்ளை பண்ண உடனேயே கிடைச்சிரும், இது பண்ணிடும்ன்ற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ கடை டைம் எடுக்கும்.
இங்கே அப்படி கிடையாது. ப்ராசஸ்ன்னு ஒரு டைம் எடுத்துப்பாங்க.
யா ம் ஆ கண்டிப்பாக.
அந்த பொறுமையெல்லாம் இங்கே இருக்கணும். முதல்ல ஜெர்மனியை பற்றி புரியாமல் இங்கே வந்துட்டு இது வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா அது இது ஜெர்மனிக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம், வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
அது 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 வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதாவது கடினம் தானே தவிர முடியாதுன்னு கிடையாது.
இல்லை இல்லை.
நீங்க அதுக்கு உங்க உழைப்பை தரணும்.
ம்
அதாவது மொழியை நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான இதுவும் எல்லாமே அட்லீஸ்ட் பி டூ வரைக்குமாவது நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உங்களுக்கான நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான வேலையோ இதுவோ எல்லாமே ஈஸியாக கிடைக்கும்.
கொஞ்சம் கூடு ரெண்டா நல்ல மனுஷன் ஈஸியாக கிடைக்கும்
இல்லைன்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஆனால் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அந்த பொறுமை உங்களுக்கு இல்லைன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் வர்றதும் கஷ்டம்தான்.
ம் பெரிய கஷ்டம்
வந்து பிரயோஜனம் இல்லை தான். நீங்கள் வெறும் பார்ட் டைம் ஜாப் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இது கிடையாது.
அது. யா உண்மைதான்.
உங்களுக்கான ஒரு எண்பது ஹவர் மாதத்துக்கு வேலை பார்க்கலான்னு அவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வெறும் அது மட்டும் போதும்னு நீங்கள் வந்து வர்றதும் வேஸ்ட்டு தான்.
ம் பெஸ்ட்டு தான். யா
ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது வேலையில் இருக்கும், வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் இருக்கும்போதே இதை அப்ளை பண்ணி என்னைக்கு வரணுமோ அப்போது ரிசைன் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணணும். இங்கே வந்தால் எப்படியாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வந்தீங்கன்னா க கஷ்டம்.
யா நீங்கள் அப்படி என்னன்னா கஷ்டம். யா அடுத்து நார்மலாகவே பிரதர் இப்போ இங்கே ஒரு ஆறு மாதத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது.
அது மட்டும் நீங்கள்
எதுவும் கிடைக்கும், உடனே வீடு கிடைக்கும், எல்லாம் கிடைக்க மாட்டேன். என்ன அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம்னா இங்கே கொஞ்சம் ஆறு மாதத்துக்குள்ள கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம். இப்போ வீடு பார்க்குறதெல்லாம் அங்கே மற்றவங்க சொல்கிறதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. வீடு கிடைக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான் இங்கே முதல்ல.
ஆ ம்
பட் கிடைக்கும். என்னன்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
கிடைக்கும்.
இல்லை நீங்கள் முன்னாடியே நிறைய அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது, வேகே சுக்ட் அந்த மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது.
ம் ஆன்
அந்த இதில் நீங்கள் முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணி நான் இன்னிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் இது பண்ணலாம்.
பே பண்ணினா ஓகே, இடம் ஃப்ரீயாக இருக்கும். ம்
இல்லை என்றால் டெம்பரவரியாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு ஹோட்டலில் இல்லைன்னா வந்து டார்மெட்ரி ரூம் எந்த ஏதாவது எடுத்துட்டு அங்கே தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடு பார்த்துட்டும் வரலாம்.
வரலாம்.
எல்லாமே கொஞ்சம் ப்ராசஸிங்கே நேரம் எடுக்கும்.
ம்
நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற மாதிரியோ இலங்கையில் இருக்கிற மாதிரியோ நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்க முடியாது. யா
இன்னொன்று உங்களுக்கு ம நண்பர்கள் யாராவது இங்கே இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும்.
ஈஸியாக இருக்கும். யா நீங்கள் சொல்கிறது சார். ஏனண்டா இங்கே வந்து நிறைய பேர் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுறதானே.
ம்
அடுத்தது வந்தோடனே அப்புறம் அது ஆகலும் கஷ்டம், வெளிநாடுன்றாலே ஒரு இதாக தானே சொல்கிறது.
ம்
ஆரம்பம் வந்து எப்படியும் ஒரு ஆறு மாதத்துக்கு நார்மலாகவே கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட வேலை வீடு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நம்ம இருந்தது வேற சூழ்நிலை, இங்க வரும்போது அது வேற சூழ்நிலை.
அது டோட்டலாக வேறு இடம்.
ஆஹ் அப்படின்னும் போது அது கொஞ்சம் ஏத்துக்கிறதுக்கு டைம் எடுக்கும். நம்ம நம்மளோட மைண்டும் சரி நம்மளோட எண்ணங்களும் சரி மாறும், கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
டைம் எடுக்கும். ம் உண்மைதான் உண்மைதான்.
அதுக்கப்புறம் இந்த கலாச்சாரம் பிடிச்சிருச்சுன்னா, இது கொஞ்ச நாள் வாழ்ந்தீங்கன்னா இந்த கலாச்சாரம் உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். வாழ்றதுக்கும் இது நல்ல ஒரு நாடா இருக்கு தெரியும்.
ஓகே இருக்கு. ம். இப்போ உங்களுக்கு இப்போ பிறகு வந்து இப்போ வேலையெல்லாம் ஃபுல்லாக ஓகேன்னா உங்களோட ஃபேமிலியை கூட நீங்கள் எல்லாம்
ஆமா, இப்போ நான் ஒரு வேலையை எடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் அதை பேஸ் என்னோட சேலரி கேட்டகரியை வச்சு எனக்கு விசா தருவாங்க. அந்த விசாவை பேஸ் பண்ணி என்னோட மனைவி குழந்தைகளையும் கூப்பிட முடியும்.
ம் கூப்பிட முடியும். அது ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஆமா, அது இங்க இங்க ஜெர்மன் ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் இப்போ தனி மனிதன் வந்து இங்க ஒர்க் வேலை செஞ்சான்னா அவனோட குழந்தையெல்லாம் அங்க விட்டுட்டுனா எப்படி அந்த குழந்தை இருக்கும்?
ம்.
அவங்க மனிதர்களோட எண்ணங்களையும் எண்ணங்களையும் பாக்குறாங்க.
மனிதாபிமானம். ஆ.
அவங்க வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸோ எதுவுமே இருக்கக்கூடாது, யாரை பத்தியும் அந்த குழந்தை எப்படி இருக்கும், நம்மளை விட்டுட்டு அங்க இருந்தா அது எப்படி வளரும், அதோட மனநிலைமை எந்த மாதிரி இருக்கும்ன்றதெல்லாம் யோசிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால ஃபேமிலி ரீயூனியன் விசான்னு ஒன்று இருக்கு.
சரி. ஆ.
இது நான் வேலை கிடைச்சிட்டதுன்னா நான் அவங்கள காப்பாற்ற முடியும்னு நான் ஒரு அமௌண்ட் நான் காட்டுனேன்னா, எனக்கு அவங்க தங்க வைக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குன்னு நான் காட்டுட்டேன்னா என்னை நான் ஃபேமிலியை கூட்டிட்டு வர முடியும்.
ஆமாம், காட்ட முடியும். காட்ட முடியும். ஆனால் என்ன விட இந்த இதுகள் வந்து நீங்கள் கூட தெரிஞ்சிருக்கீங்க. கொஞ்ச நாள் வந்திருந்தாலும் இந்த இப்போ நார்மலாக நீங்கள் சொன்னீங்க தானே ஃபேமிலியை கூப்பிட்ற, நீங்கள் சொன்ன இது வந்து சரி, அந்த ஒரு ரீதி தான் நம்ம நினைக்கிறது.
<laughs>
ஃபேமிலியை விட்டு இப்போ தனியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு இது ஃபேமிலியோட சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணி இருக்கலாம்.
ம் சரி,
ஓகே பிரதர், நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் எனக்கு டைம் கொடுத்து கூட இதை எக்ஸ்பிளைன் பண்ணினதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி,
ஸோ நாங்கள் உங்களோட இதுகள் எல்லாம் இங்கே ஜெர்மனியில் நல்லபடியாக போகணும்னு நான் மனமார வாழ்த்து சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி என்னை இந்த மாதிரி கூப்பிட்டு என்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு. நான் இதுல எல்லாமே என்னோட அனுபவங்கள் தான். நான் பார்த்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ வேற ஏதாவது இதுக்கு மேலே அப்டேட்டு இது இப்போ இது வந்து இந்த மாதத்துல இது வரைக்கும் நான் அனுபவிச்ச அனுபவங்கள்.
ஆமாம்.
ஸோ இதுக்கு மேலே என்ன மாறுன்றது தெரியாது. ஏன்னா போன வருடங்கள் இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு மாறுறது வேற, நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ நிலைமைக்கு
இது இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு உள்ள இது. என்னை அழைச்சதுக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே பிரதர்.
<laughs> ரொம்ப நல்ல மனிதன், நல்லா பழகுனாங்க, நல்லா கனிவான ஆட்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலா தமிழ் ஆட்கள்னா தமிழன் எல்லா இடத்துலயுங்க இருக்காங்க, அதே குணத்தோட தான் இருக்காங்க எல்லா இடத்துல இருந்தாலும். ஸோ நான் இங்கே வந்து அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ம்.
கண்டுபிடிச்ச உடனே நல்லா இருக்கு.
ஓகே, யாருங்க
இப்போ நான் என்னோட ஊர்ல இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்றேன் ஆக்சுவலி.
ஃபீல் பண்ணுறீங்க? ஓகே பிரதர், சூப்பர், ரொம்ப நன்றி. ஓகே, இன்னொரு முறை நாங்கள் சந்திப்போம்.
ரொம்ப thanks. யா.